காஞ்சி கேசவன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நேற்று நியூஸ் ஒன்று பார்த்தேன். இந்த கர்நாடகா, ஐ மீன் பெங்களூர்னு நினைக்கிறேன் திங்க். அதில் வந்து ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அந்த டிராஃபிக் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நம்ம இதிலெல்லாம் ஜென்ட்ஸ் இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் கலந்துருக்காங்க. அதில் வந்து லேடி எஸ்ஐ மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். டிராஃபிக் இதில் வந்து இந்த ஹெல்மெட் கேஸு, ட்ரிபிள் டபுள்ஸ் தவிர ட்ரிபிள்ஸ் போடுறவங்க, லைசன்ஸ் இது இதெல்லாம் கேட்ச் பண்ணுறது சும்மா டிவிலே போடுறாங்க. நல்லா ஓடி ஓடி பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கும்போது ஒரு நாலு பசங்க, எல்லாம் சின்ன பசங்க, ஒரு பைக்கில் வராங்க. மடக்கிட்டாங்க. மடக்கிட்டு ஸ்பாட் ஃபைன் போட்டாங்க. நாலு பேர்ட்டையும் ஹெல்மெட் இல்லை அப்படின்னு போட்டு ஏதோ இது பண்ணாங்க. அதில் ஒரு பையன் மட்டும் அப்படி அழறான். ரொம்ப சின்ன பையன், ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்கும். அப்படி அழறான். இன்னும் ரெண்டு ஃபைன் போட்டாச்சு, கலெக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் அவங்களுக்கே பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க, அந்த கன்னடா இதுலையே என்ன விஷயம் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் அவன் சொல்கிறான், ஃபைன் போட்டீங்க, என்கிட்ட பைசா கூட கிடையாது, அப்படி இப்படின்னு, நான் எப்படி கட்டுவேன் அப்படி இப்படின்னு. அவன் இருக்கிற பைசா கொடுத்துட்டான் போல் அப்படின்னு அழுகுறான். உடனே இந்த மாதிரி நான் சொல்கிறேன், ஃபைன் கட்டியாச்சு, சரி இருக்கட்டும்ன்ட்டு இவங்க பைசா போட்டு அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. இதை எடுத்துன்னு போ, வீட்டுக்கு போ. ஏன்னா அவன் வீட்டில் இருந்த காசை எடுத்தாந்து ஃபைன் கட்டுக்கிறான். அவன் எங்கேயோ கடைக்கு போகிறான், இவங்க மடக்கி கேஸ் போட அதை எடுத்து ஃபைனாக கட்டிட்டான். சரின்ட்டு இந்த போலீஸுக்கு அந்த அம்மாவே ஹெல்ப் பண்ணுறாங்க. எது சொன்னால் போலீஸுக்கும் கொஞ்சம் இந்த கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது. அவங்க ரொம்ப அந்த பையன் அதை பார்த்து கொடுத்து இவங்க ஓன் பைசா கொடுத்து அதை கொடுத்துட்றாங்க. இது ஒரு நியூஸுங்க. அப்புறம் இன்னொரு நியூஸ் வந்து, நம்ம டூ வீலரில் போகும்போது, காரில் போகும்போதோ பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுறோம். போட்டு அந்த இப்போ டூ வீலர் போகிறோம், இப்போ நம்ம கூட போகிறோம் வைங்களேன், அந்த காற்றடிக்க போகிறோம். அங்கே வந்து ஃப்ரீ ஏர்னு போட்டு தான் இருக்குது. எல்லா பங்க்லேயுமே ஃப்ரீ ஏர்னு போட்டு தான் வச்சுருக்காங்க. சரின்ட்டு அங்கே போய் நம்ம காற்றடிக்கிறோம். அந்த இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்சால் சும்மா ஃப்ரீயாக ஏன்னா ஒரு காற்றடிக்கல பார்த்தா நம்ம காற்றடிச்சோன்னே ஒரு அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா காயின் ஏதோ ஒன்று கொடுப்போம். இஷ்டப்பட்டால் தான், இது வந்து not compulsory, நம்ம கொடுப்போம் அப்படின்னு. ஒரு இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா, லைனாக நாலு பேர் நிற்கிறாங்க. அந்த காற்று அடிக்கிறவர் கொஞ்சம் லேட் பண்ணுறாரு. முன்னே போங்க, பின்னாடி வாங்க. ஏன்னா அந்த காற்றடிக்கிற வால்வு கரெக்டாக அவர் அவருக்கு கரெக்டாக அவருக்கு இருக்கிற பொசிஷன் வந்தால் தான் அதை அவருடைய இது வச்சு லாக் பண்ணிட்டு காற்றடிக்க முடியும். அதனால் அப்படி இப்படின்றார். அதில் ஒருத்தர் கேட்குறாரு, ஏன்ப்பா இவ்வளோ லேட் பண்ணுறீங்க? ஓ, ஃப்ரீயாக காற்று காற்றடிக்கிறதுக்கு என்ன ரொம்ப அழட்டிக்கிறீங்களே, என்ன துட்டாக கொடுக்க போகிறீங்க அப்படின்னு அந்த காற்றடிக்கிறவர், ஐ மீன் பெட்ரோல் பங்க்கில் இருக்கிறவர் காற்றடிக்கிறவர் கேட்குறாரு பப்ளிக்கை பார்த்து. ஆக்சுவலி பார்த்தா நம்ம போடுற ஒவ்வொரு லிட்டருக்குமே, ஏன்னா இப்போ ஒரு இதில் பதிவில் படித்தேன், வாட்ஸ்அப்பில் வந்தது, அதுக்கு தான் சொல்கிறேன். ஒவ்வொரு லிட்டருக்கும் ரெண்டு ஐம்பது ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வந்து நம்மளுடைய இந்த செலவுக்காகவும் மீ அதாவது பராமரிப்பு செலவுன்னு அதை எடுத்துக்கிறாங்க. ரெண்டரை பைசாவை ரெண்டு ஐம்பதை ஒரு தனியாக ஒரு ஐம்பது காசு வந்து இந்த கழிவறையை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு தனியாக எடுத்துருக்காங்க. அதுக்காக தான் இது கலெக்ட் பண்ணுறது. ஒவ்வொரு பெட்ரோல் நிர்வாகத்துக்கும் பெட்ரோல் பங்க்குக்கும் இது ஒரு இதாக எடுத்துருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஃப்ரீயாக தான் காற்றுன்னு சொல்லக்கூடாதுங்க. அதே மாதிரி நம்ம ஒரு பெட்ரோல் பங்க் நம்ம போகிறோம், பெட்ரோல் பங்க் வண்டியில் பெட்ரோல் போடும்போது திடீர்னு நம்மளுக்கு வந்து பாத்ரூம் வந்துடும், இந்த ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னாங்க. இப்போ லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் போகும்போது அவன் அலோவ் பண்ணணும். அந்த பெட்ரோல் பங்க்கில் எந்த இவன் வந்து நான் அலோவ் பண்ணக்கூடாது, இங்கெல்லாம் போகக்கூடாது ஆகும்னு சொல்கிறானோ அங்கேயே அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க, கம்ப்ளைண்ட் புகார் தெரிவிக்கணும்னு நம்பர் இருக்கும். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு தெரிவிங்க, இம்மிடியேட்டாக உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அதனால் அது மாதிரி எந்த பங்க்கில் யாருன்னா இங்கெல்லாம் அலோடு கிடையாதுன்னு சொன்னாங்கன்னா, அதான் நீங்கள் பெட்ரோல் போடுற பங்க்லேயே போயிட்டு நான் பாத்ரூம் போகணுன்னு கேட்டு அவன் இங்கெல்லாம் அலோவ் கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம கலெக்ட் பண்ணுறாங்க பைசா. அதனால தான் விஷயம். நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். நான் கூட வெளியே போகும்போது காரில் போகும்போதும் இல்லை டூ வீலரில் போகும்போதும் சம்டைம்ஸ் நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் போகணுன்னு போது கேட்டால் அதோ இருக்குது சார், இதோ இருக்குது சார். நான் எனக்கு தெரிஞ்சு எந்த பெட்ரோல் பங்க்லையும் இல்லைன்னு சொன்னதில்லை. சப்போஸ் சொன்னால் இதை நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், தப்பே கிடையாதுங்க. இல்லை அந்த பங்க்கு மேனேஜர் மாதிரி உள்ளே இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவரும் அதெல்லாம் முடியாதுங்க, இங்கெல்லாம் அந்த வசதி கிடையாதுன்னு சொன்னார்னா அந்த வெளியிற வாட்ஸ்அப் நம்பரில் நீ கண்டிப்பாக புகார் செய்யுங்க. இதுதான் விஷயம். ஓகே, இதை நான் படித்தேன், அதனால தான் பரவாயில்லையே. இது மாதிரி இது மாதிரி தெரிஞ்சால் நம்ம ரைட் அண்ட் ராயலாக போய் கேட்க முடியும். அதான் ஏன்னா நம்ம இல்லாட்டி வேறு எங்கேனா வழியில் போயிட்டு தேடணும். பெட்ரோல் பங்க்னா ஈஸியாக இருக்கும். அதான் இல்லாட்டி நம்ம எங்கன்னா ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்ற மாதிரி அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்கான்னு கேட்டு தான் போகணும். ஏன்னா இதெல்லாம் வெளியே போய் வந்தால் அந்த அவஸ்தைகள் தெரியும். அதான் விஷயம். ஓகே, அதனால தான் இதை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.